அப்பா, போன வாரம் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஒரு 5 மேன் ஆர்மி வந்து படை வீட்டில் கூடுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. அதாவது முருகர், ராமர், ஆஞ்சநேயர், கண்ணன், லக்ஷ்மணன் இவங்க 5 பேரும் வந்து படை வீட்டில் வந்து அசம்பிள் ஆகுறாங்க அப்படின்ற மாதிரி சொன்னீங்க. இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நீங்கள் சபரிமலையில் Murugan உக்கு ஹெல்ப்பாக வந்து பரசுராமர், ஐயப்பன் இவங்களாம் துணையாக இருந்தாங்க அப்படின்றத சொல்லியிருக்கீங்க. அவங்க 2 பேர் இந்த இடத்துக்கு வந்தாங்களா, என்ன ஆச்சு, ஏன் அவங்க 2 பேர் இல்லை அப்படின்ற விஷயத்த கொஞ்சம் சொல்லுங்கள்.
சரி. ஆமாம்.
ஆனால் அதுக்கு முன்னாடி வந்து இப்போ 2 வாரத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், யூடியூப்பில் dushyanth sridhar அவர் வந்து ஒரு ramayanamன்ற ஒரு இங்கிலீஷ் புக்கு ஒன்று எழுதியிருக்கார்.
ம்.
அதில் பார்த்தீங்கன்னா ராமர் பிறந்தது எப்பன்னா 5000 BC அப்படின்னு ஒரு டேட் கொடுத்துருக்கார். அவர் எதை வச்சு கொடுத்தேன் அப்படின்னா jayasree saranathan அவர்கள் ஒரு ரிசர்ச் பண்ணியிருக்காங்க, அவங்க இந்த டேட்டை கொடுக்குறாங்க, அதனால் அதை வச்சு ஒரு 7000 வருடங்கள் முன்னாடி ராமர் பிறந்ததா 5000 BC அப்படின்றத சொல்கிறார். இது சொன்ன உடனே அந்த புக்கு வெளியிட்ட உடனே பார்த்தீங்கன்னா பல வைஷ்ணவ பெரியர்கள் இவர் மேலே என்ன சொல்கிறாங்கன்னா, குற்றச்சாட்டு என்ன சொல்கிறாங்கன்னா, ராமர் பல கோடி ஆண்டுகள், பல யுகங்கள், பல லட்சம் ஆண்டுகளுக்கு முன்னாடி பிறந்தவர் அப்படின்லாம் சொல்லப்பட்டிருக்கு. நீ எதுக்கு இப்போ புதுசாக வந்து 7000 ஆண்டுன்னு சொல்லி அவர் பிறந்தாருன்னு சொல்லி கிளறி இது பண்ணுற, உனக்கு எதுக்கு இந்த வேண்டாத வேலை அப்படின்னு பல எதிர்ப்புகள் அவருக்கு வந்திருக்கு. அவர் உடனே இன்னொரு வீடியோவில் என்ன சொல்கிறாருன்னா, இது வந்து நான் வந்து ஒரு வரலாறு, புராணம் வந்து வரலாறாக வந்து கொண்டு போனாதான் இதை வந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கெலாம் கொண்டு போய் சேர்க்க முடியும், இது ஒரு குளோபலாக வந்து ramayanam போகும் அப்படின்னு அவர் ஒரு விளக்கம்லாம் கொடுத்தா கூட யூடியூப்பில் பல வீடியோக்கள் வந்து அவருக்கு எதிர்ப்பாக வந்து சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அதை பற்றின உங்களை கருத்து என்ன? உங்கள் கருத்து நீங்கள் என்ன நினைக்கிறீங்க?
அது வந்து இந்த காலத்தில் இந்த ஆர்கியூமெண்ட் தேவை. துஷ்யந்த் வந்து பேசுகிறத நான் வரவேற்கிறேன்.
ம்.
அதே மாதிரி அந்த பெண்மணி history இருக்காங்களே, ஜெயஸ்ரீ, அவங்கள இன்னும் நான் பாராட்டுறேன்.
ஜெய் ஸ்ரீ சாரநாத்.
அவங்க வந்து இதை செய்யணும்னு அவசியம் இல்லை. அவங்க வைணவம், பிராமணர்கள், பெரியவங்க சொல்லிட்டு போகிறத அப்படியே தலையாட்டிட்டு போனால் அவங்களுக்கு மரியாதை தான்,
கண்டிப்பாக.
இன்னும் கூடுதல் மரியாதை. இவர் நிறைய கச்சேரிக்கெல்லாம் அவரை கூடுவாங்க. ஆனாலும் ஏன் அவங்க எதிர்த்து சொல்ல வராங்கன்னா, அவங்க கொஞ்சம் ரெண்டு பேரும் நிறைய படித்தவங்க.
அந்த அம்மா வந்து பேராசிரியர் மாதிரி நிறைய நூல் படித்தவங்க, நிறைய Tamil இலக்கியங்களும் படித்தவங்க, சமஸ்கிருத நூலையும் படித்தவங்க.
Tamil இலக்கியங்கள்லாம் நிறைய படித்தவங்க. படித்தவங்க.
இவரும் Tamil இலக்கியங்களை படித்தவர். அதனால் இவங்களுக்கு என்ன சிக்கல் வருதுன்னா, வெறும் சமஸ்கிருத நூல்கள் மட்டும் படிச்சிருந்தாங்கன்னா இந்த கேள்வியை கேட்க மாட்டாங்க. ஏன்னா சமஸ்கிருதத்தில் இருக்கக்கூடிய புராணங்கள்லாம் வந்து இந்த என்ன சொல்கிறதுன்னா கொஞ்சம் கற்பனைக்கு ரொம்ப இடம் கொடுக்குது.
ம்.
ராமருக்கு 1.5 லட்சம் ஆண்டுகள், Mahabharatham 2 லட்சம் ஆண்டுகள்னு சொல்கிறதுக்கெல்லாம் இடம் கொடுக்குது.
ம்.
ஆனால் எஸ்பெஷலி தமிழ்நாட்டில் ஒரு பகுத்தறிவான ஒரு ஒரு வரலாறு வந்துக்கிட்டே இருக்குது. ஒரு 5000 ஆண்டுகளாகவே வந்து பார்த்திங்கன்னா முதல் சங்கம், இடைச்சங்கம், கடைச்சங்கம்னு சொல்லி பகுத்தறிவான நூல்களே வந்துட்டுருக்கு. இங்கே பகுத்தறிவு பூமி இது. பல பேர் சொல்லுவாங்க பெரியார் தான் பகுத்தறிவு போகிறாங்க. பெரியார் பகுத்தறிவான ஒரு பூமியில் பிறந்தார்.
ம்.
பெரியாரை வந்து கர்நாடகாவோ ஆந்திராவோ பகுத்தறிவு வந்து ஏற்கனவே தமிழ்நாட்டுக்கு சொந்தமானது.
அவர் கண்டுபிடிக்கல பகுத்தறிவு. ஆமாம். யா.
அப்போது இங்கே சைவமும் வைணவமும் வந்து தென்னாட்டில் இருக்கக்கூடிய, அதுவும் தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சைவம் வைணவம் தான் பகுத்தறிவை தூக்கி பிடிச்சிருக்காங்க.
ம். ம்.
இங்கே தான் ஆழ்வார்கள் நாயன்மார்கள்லாம் வந்தாங்க. அதனால் இந்த பூமியில் இவங்க ரெண்டு பேரும் இருக்கிறதுனால, இந்த ரெண்டு பேர் துஷ்யந்த் ரெண்டு பேர் இருக்கிறதுனால இவங்களுக்கு ரெண்டு பக்கமும் ஓடுது.
ம். ம்.
ஒரு தமிழனா, பிராமணனாக இருந்தாலும் ரொம்ப நாளாக இங்கே இருந்தாக்கா அவன் தமிழன் தான் இல்லையா?
ம்.
அப்போ ஒரு தமிழனா Tamil இலக்கியத்தெல்லாம் படித்ததுனால இவங்களுக்கு ஒரு பகுத்தறிவு ஒரு பக்கம் ஓடுது.
ம்.
இந்த சமஸ்கிருதம் போன நூல்கள், புராணங்கள்லாம், வடநாட்டு நூல்கள்லாம் கொஞ்சம் படித்ததுனால ஒரு பக்கம் வந்து அந்த இந்துத்துவான்ற பேரில் ஒரு ஒரு மாயை ஒன்று ஓடுது.
ம். ஓகே.
இந்த ரெண்டுக்கும் இடையில் ஒரு போராட்டம் அவங்களுக்கு. மற்றவங்களுக்கு அந்த சந்தர்ப்பம் இல்லை.
ம்.
நார்த்திலே இருக்கிறவங்களுக்கு இது சிக்கல் கிடையாது.
கம்பேர் பண்ணி பார்க்குறேன்.
இவங்க சவுத்தும் நார்த்தையும் கம்பேர் பண்ணுறாங்க.
ம்.
ரெண்டுக்கும் ஒரு பாலமாக இருக்காங்க.
ம்.
அது நிறைய படித்தவங்களாக இருக்காங்க. ஆங்கிலம், Tamil, சமஸ்கிருதம் எல்லாம் படித்தவங்களாக இருக்காங்க.
ம்.
அதனால் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா உண்மையை மறைக்க தயாராக இல்லை.
ம்.
அது அவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா, ஒரு வரலாற்று, அதாவது இதுக்கு ஒரு வரலாற்றுக்கு உள்ளே கொண்டு வரணும் ramayanam Mahabharatham நினைக்கிறாங்க.
ஃபிக்ஷனால் நீக்கிட்டு அது ஒரு ஃபேக்டாக.
அது ஃபிக்ஷனாக இருந்தால் என்ன சிக்கல் வருதுன்னு நினைக்கிறாங்கன்னா, வருங்காலத்தில் இளைஞர்கள் வந்து இது பொய், இது ஒரு காமிக்ஸ், ஏதோ அந்த காலத்தில் வந்து ஒரு mythology மாதிரி சொல்லியிருக்காங்கன்னு ஒதுக்கிட்டு போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது.
ம். ம். mythology மாதிரி. ம்.
இவங்களுக்கு நல்லா தெரியுது ramayanam Mahabharatham நம்ம இந்தியாவுடைய ஒரு அற்புதமான வரலாறு.
நம்ம வரலாறை ஏன் மித்துன்னு ஆக்கி அதை ஓரம் கட்டணும்?
ம்.
வரலாறை வரலாறாவே ஆக்கி வச்சா நாளைக்கு இந்த வரலாறு வந்து பாடத்திட்டத்தில் ஏறும்னா இளைஞர்கள் இந்த வரலாறு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நல்லாயிருக்கும் அப்படின்றது அவங்களுக்கு.
ஆமாம்.
உதாரணத்துக்கு ராமர் ஒரு மன்னர், அசோகர் மாதிரி, ராஜராஜ சோழன் மாதிரி,
ம். Akbar the great, Ashoka the great மாதிரி.
Ashok the great மாதிரி அவர் ஒரு மன்னர்.
ம்.
அவர் மன்னர்ன்றது மாதிரி கண்ணன் ஒரு மன்னன் அப்படின்றதெல்லாம் அந்த மக்களுக்கு சரியாக நம்ம சொல்லியிருந்தா Akbar the great, Ashoka the கிரேட்டுன்னு வரத்துக்கு அலெக்சாண்டர் கிரேட்டுக்கு முன்னாடியே Ramar the great, Kannan the கிரேட்டுன்ற name வந்திருக்கும்.
ம். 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 கண்டிப்பாக.
நமக்கு வரணும் உண்மையிலே. அவர்கள் வந்து மிகப்பெரிய கிரேட்ஸ். அப்புறம் அது ரெண்டும் வந்திருந்தால் அப்போ நமக்கு உடனே Sivan the great, Thirumal the great, Brahma the கிரேட்லாம் வந்திருக்கும்.
ஆமாம்.
நமக்கு இன்னும் இதை விட அவங்க 3 பேர் இதை விட கிரேட் அண்ட் கிரேட்லாம் இருக்காங்க, இங்கேருந்து இருந்தாங்க.
கிரேட்டஸ்ட் ஆஃப் கிரேட்ஸ்லாம் இங்கே இருந்தாங்க அப்படின்னு.
இது புராணன்றதுனால, அது பிரிட்டிஷ்காரன் அந்த ஊரில் ஆண்டதுனால அவன் என்ன பண்ணுறான்னா அவனுடைய மதங்களை வளர்க்குறதுக்கு முஸ்லீம்ஸ் ஒரு 100 வருஷம் வந்து ஒரு 700 வருஷம் வளர்ந்தாங்க அந்த ஒரு கிறிஸ்டின்ஸுக்கு முன்னாடி.
ம். ம். ஆமாம். ஆ.
அப்புறம் இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா வெள்ளைக்காரங்க ஆளும்போது அவங்களுக்கும் ஒரு சுயநலம் கொஞ்சம் இருக்குது.
வெள்ளைக்காரன். ம்.
அவங்க என்னதான் நேர்மையாக ஆண்டா கூட அவங்க ஒரு முஸ்லீமு, இவங்க ஒரு கிறிஸ்டின்னு.
கண்டிப்பாக.
அவங்க தான் மதத்தை வந்து வளர்க்குறதுக்கு இந்து மதத்தில் இருக்கக்கூடிய அந்த ஒரு இதெல்லாம் கட்டுக்கதை அப்படி சொல்லும்போது ஆட்டோமேட்டிக்காக என்ன வரும், யாரெல்லாம் கட்டுக்கதைன்னு இந்து மதத்தை திட்டுறாங்களோ அவங்களெல்லாம் அரவணைக்க ஆரம்பிப்பாங்க.
இது கட்டுக்கதை புராணம்னு. ம்.
அவங்களாம் என்ன போவாங்க, கிறிஸ்டின் முஸ்லீமாக மாறிடுறாங்க.
கண்டிப்பாக.
அப்படி தான் கிறிஸ்டின் முஸ்லீம் இந்தியாவில் வளர்ந்தது. அப்போது இதுக்கு அவங்க தான் வளர்த்தாங்க, தூக்கி பிடிச்சாங்க அப்படின்னு. அதாவது கிறிஸ்டினை வளர்க்குறதுக்கு முஸ்லீம் வளர்க்குறதுக்கு அவங்க நிறைய ஊக்கம் கொடுத்தாங்க.
ம். ம்.
வெள்ளைக்காரன் முஸ்லீம்ன்றதை விட நம்ம ஆளுங்களுக்கு அதுக்கு ஊக்கம் கொடுத்துட்டாங்க.
ம்.
ஏன்னா இந்த புராணத்தை கட்டுக்கதை அதிகமாக அதிகமாக நம்ம ஆளுங்களே வந்து என்னென்னா அறிவியல் பூர்வமாக இருக்கிற இளைஞர்கள்லாம் அது ஏதாவது ஒன்று தேடி இதெல்லாம் பொய்யா இருக்கே, அதை விட அதில் இருக்கிறனா வரலாறாக இருக்கே, இயேசு இது பிறந்தாருன்றிருக்கு, இறந்திருக்கு, நபிகள் நாயகம் பிறந்த தேதி எல்லாம் இருக்கேன்னு கொஞ்சம் கன்வெர்ட் ஆட ஆரம்பிக்கிறார்.
இல்லை, வாய்ப்பு அதிகமாக வாய்ப்பு. ம். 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 ம்.
அதனால் இதை தடுக்கணும் அப்படின்னு ஒரு ஆசைப்படுறாங்க.
ம்.
இது வந்து ஒரு இந்து மதத்தில் இருக்கிற பர்டிகுலராக வந்து ஒரு வைணவ சமுதாயத்தில், ஒரு தொன்மையான வைணவ சமுதாயத்தில் இருக்கிறவங்க இவங்க நினைக்கிறது தப்பே கிடையாது.
ம். நல்ல விஷயம்.
இதுக்கு வந்து இவங்க எதிர்ப்பு தெரிவிக்கிறது எனக்கு வந்து உடன்பாடு இல்லை.
ம்.
அவங்க என்ன இந்த மதத்தை விட்டு, இந்த சைவத்தை, அது வைணவத்தை விட்டு வெளியேறிட்டாங்களா?
ம்.
இல்லையே.
இப்போ நம்ம வெளியிலேருந்து யாராவது, இப்போ முன்னாடி சொல்லியிருக்கீங்க, நம்ம கம்யூனிஸ்ட் லேடி அவங்க பேரை சொன்னீங்க,
ம் ம் இப்போ ரோமிலா தாபர்
ஊர்மிளா தாப்பர். அவங்க வந்து இந்த மாதிரி வரலாறு சொல்லும் பொழுது, இல்லை இவங்க ஒரு கம்யூனிஸ்ட்டு, அதனால் இந்து மதத்துக்கு எதிராக கருத்து சொல்கிறாங்க அப்படின்னு பல பேர் இது பண்ணிட்டாங்க.
இல்லை. இப்போ அவங்க கூட வந்து பார்த்தீங்கன்னா வேற ஒரு மதத்தை தழுவினவங்க கிடையாது.
அவர் பகுத்தறிவாதி, கம்யூனிஸ்ட்.
அதுதான் இப்போது வெளியில் ஏத்திஸ்டாக இருக்கிறாங்க அப்படி பேசுகிறாங்க, கம்யூனிஸ்டாக இருக்கிறவங்க அதனால் இப்படி பேசுகிறாங்க அப்படின்னு முன்னாடிலாம் விமர்சனம் வரும். இப்போது ஒரு இந்து மதத்துக்குள்ளேயே ஒரு வைணவராக இருக்கிறவரே இந்த தரவுகளை எடுத்து வைக்கும் பொழுது ஒரு இந்து மதத்துக்குள்ளேயே வந்து ஒரு வரலாறை நோக்கி போகணும், நம்ம புராணங்களை இது பண்ணணும் அப்படின்ற ஒரு டிபேட் வருது. இல்லைன்னா என்னென்னா ஈஸியாக சொல்லிடுவாங்க வெளியில், நீ அவன் ஒரு ஏத்திஸ்ட்டு, அவன் கம்யூனிஸ்ட்டு, அவன் அப்படி தான் பேசுவான், அவன் சொல்கிறதெல்லாம் கேட்டுக்காதீங்க அப்படின்னு இந்து மதத்துக்குள்ளேருந்து குரல் வந்துடும். பட் இது உள்ளுக்குள்ளேயே வந்து என்னென்னா வைணவர்களே வந்து ஒருத்தர் இதில் இருக்கிற உண்மையெல்லாம் சொல்லும் பொழுது அப்போ இது ஒரு ஆரோக்கியமான விஷயமா தானே இருக்குது.
நிச்சயமாக வந்து இந்து மதத்தில் ஒரு ஃபார்முலா இருக்குது.
ம் ம்
என்ன இருக்குன்னா, அதிர்ஷ்டம் வந்து இந்து தான்.
ஒன் ஆஃப் the ஒரு இதுவாக இருக்குது உள்ள.
இந்து மதத்தில் ஒரு 6 பிரிவு இருக்குது.
சைவத்தில் வந்து ஆமாம், நாத்திகர்களும் ஒரு பங்கு, ஒரு ஒன் ஆஃப் the
ஆமாம், நாத்திகரும் ஒரு பங்கு இருக்குது. உதாரணத்துக்கு அவதாரங்களில் புத்தர் நீ சேர்த்து சொல்கிறீங்க.
ம்
புத்தர் என்ன பண்ணார்? பகுத்தறிவு தானே பரப்புனாரு.
கண்டிப்பாக.
அப்போ புத்தரே நீ ஏற்றுக்கிறீங்க, அவதாரத்தில் ஒன்றா ஏற்றுக்கிறீங்க. அப்படி இருக்கும்போது இந்த எதிர்கருத்து சொன்னவங்களை வந்து ஏன் நீங்கள் தள்ளணும்?
ம்
சாங்கிய மதம்னு ஒன்று இருந்தது இந்தியா, இந்த இது அது வந்து இந்து மதத்தினுடைய ஒரு பிரிவு. அது கபிலர்.
கபிலர். கபிலர். ம்
அவர் கடவுள் மறுப்பு கொள்கையை நிறைய சொல்லியிருக்கிறார்.
ம்
அவர் வந்து பஞ்சபூதங்களை பற்றி தான் நிறைய எழுதியிருக்காரு. அவர் ஏற்றுக்கிறோம்ல, கபில வசத்துன்னு இருக்குது. அந்த அவர் மூலியமாக தான் வந்து புத்தர் வராரு, அந்த பின்பற்றார்.
ம் அவர் பின்பற்றி தான் வர்றார்
அந்த கபிலருடைய மதத்தை பின்பற்றி தான் கபிலர் வரார் அவர்.
சாங்கிய மதம்.
அப்படி வரும்போது நீங்கள் இதெல்லாம் ஏற்றுக்கிறவங்க இதை ஏற்றுக்கணும். நீங்கள் அவங்க வந்து இந்து மதத்தை விட்டு போயிட்டாங்க, கிறிஸ்துவ முஸ்லீம்லேருந்து பேசுகிறாங்க, அதனால் நம்ம ஏற்றுக்க முடியாதுன்னு சொன்னால் நம்ம ஒத்துக்கலாம் இல்லையா?
கண்டிப்பாக. ம் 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 கண்டிப்பாக கண்டிப்பாக.
அப்போ ஏற்றுக்கணும். அதில் இதில் ஒரு நன்மை, அவங்க பேசுறதுல இன்னும் ஒரு உதாரணம் சொல்கிறேன்.
ம்
இப்போ வந்து ராமரும் கிருஷ்ணரும்,
ம்
கிருஷ்ணருடைய கோட்டை கட்டி வாழ்ந்தாருன்றீங்க, எங்கள் குஜராத்துக்கு பக்கத்தில் துவாரகை, அதையும் ஏற்றுக்கிறீங்க.
துவாரகை
அதே மாதிரி கிருஷ்ணர்
ராமர்
வந்து அம்பாள் ஒரு வேடனால் அடிக்கப்பட்டு இறந்தாருன்றதை ஒத்துக்கிறீங்க.
இறந்தார்
அதே மாதிரி ராமர் வந்து பிறந்த இடம் இப்போ கோயில் கட்டியிருக்கீங்க.
அயோத்தி, ஆமாம்.
அவர் வந்து போய் ஃபைட் பண்ண இடம் வந்து தெற்கு இலங்கை.
ம்
அந்த பாலம் வந்து நீங்கள் கண்டுபிடிச்சி அதையும் ஒத்துக்கிறீங்க.
ராமேஸ்வரம் இலங்கை.
அப்போ இது ஒரு மனிதன் தான், ஒரு மன்னர் தான் அவன். அதனால தான் மன்னனுக்கு ஒரு மனிதனுக்கு உண்டான எல்லா குணமும் அவங்ககிட்ட பிறப்பு இருக்குது, இறப்பு இருக்குது.
ம் இப்போ ராமர் இறந்தது கூட சராயு நதியில் அவர் அதையும் ஒத்துக்கிறாங்க.
ஆமாம், அதையும் ஒத்துக்கிறாங்கல்ல, அதுவும் ஒத்துக்கிறாங்க. அப்படி ஒத்துக்கும் பொழுது அந்த ஒரு மனிதனாக ஒரு பிறந்து மன்னனாக ஆகியிருக்காங்க அவங்க.
ஆமாம் ஆமாம்
மன்னனாக ஆன பிறகு அப்புறம் ஒரு தெய்வ நிலையை கூட அடைஞ்சிருக்காங்க. ஒரு மன்னன்லேயே சிறப்பாக இருந்தவொடனே தெய்வமாக கும்பிடுறாங்க.
ஆமாம்.
இதுதான். அப்புறம் தெய்வமாக இருந்து காட்டுக்கிட்டுக்கு போய் ஒரு இயற்கையோட இயற்கையாக அப்படியே போனால் அது கடவுள்னு சொல்லிடுவாங்க.
ம் ம்
அதை வணங்குறது இல்லாமல் மனசுக்குள்ளேயே தெய்வத்தை வணங்குற அந்த தன்மைக்கு போயிடுவாங்க. அதாவது மண்ணோட மண்ணாக ஆயிடுறாங்க, வந்த இடத்துக்கு திருப்பி போயிடுறாங்க.
கண்டிப்பா.
இதுதான் நம்முடைய இந்து ஃபார்முலா.
ம்.
அப்படி இருக்கும்போது எவ்வளவோ ஏற்றுக்கிட்டவங்க அந்த கண்ணனும் ராமரும் வந்து பிறந்த தேதி எப்போ வாழ்ந்தாங்க, எந்த வருஷம் அப்படின்றத கரெக்டாக ரெக்கார்ட் பண்ணால் அது வந்து என்ன ஆகுனாக்கா உலக இலக்கியங்களையும் Tamil பாடப்புத்தகத்தில் மட்டும் இல்லை, இந்தியாவில் இருக்கிற பாடப்புத்தகம் மட்டும் இல்லை, உலக பாடப்புத்தகத்துலையும் இடம் பெறும்.
ம். எந்த வருஷம் இடம்பெறும். இந்து மதமும் ஒரு உலகளாவிய மதமாக ஆகிறது வாய்ப்பு இருக்கு.
உலகமாக மாறத்துக்கு வாய்ப்பு நிறைய.
ம்.
அவங்களுடைய அந்த தஸ்ட் என்னென்னா ஒரு அற்புதமான தொன்மையான ஒரு காவியங்கள் ramayanam, Mahabharatham.
ம். ம்.
அதில் இருக்கிற ரெண்டு பெரிய மன்னர்கள் அந்த காவியத்தை ஏன் உலக லெவலுக்கு கொண்டு போகக்கூடாது அப்படின்ற அவருடைய எண்ணம் வந்து நல்ல எண்ணம்.
ம்.
இதுக்கு இவங்க தடை போடக்கூடாது. இதில் வந்து என்னன்னாக்கா, ஆமாம்,
இப்போ நீங்கள் சொல்லியிருக்கீங்க. இப்போ நம்ம இதே மாதிரி தான் வந்து முன்னாடி காலத்தில் பார்த்தீங்கன்னா சைவத்தில் வள்ளலார் வந்தார், நம்ம வைணவத்தில் வந்து ராமானுஜர்லாம் வந்தாங்க. இந்த மாதிரி ரிஃபார்மர்ஸ்லாம் வந்து இப்போ dushyanth sridhar மாதிரி வந்தவங்க தான்.
வந்தவங்க தான் அவங்கள ஏற்றுக்கிறோம்ல.
ம். ம்.
இப்போ நீங்கள் போய் கவர்னர் போய் வந்து வள்ளலாரை பார்த்துட்டு வர்றார்ல, அவர் பேஜி போய் தானே.
ஆமாம். கண்டிப்பாக.
அதே வள்ளலார் உருவ வழிபாடை வேணான்னு சொன்னவர் தானே, அவர் எதிர்ப்பு தெரிவித்தவங்க தானே.
ஆமாம்.
அவர் கொண்டு போய் சொல்ல ஃபெனட்டிக்காக இருக்கக்கூடிய இந்து அதை சிலோனில் இருந்தவர் கொண்டு போய் அவர் மேலே கேஸை போட்டு ஒரு கோர்ட்லேயே போய் நிறுத்தினாங்கல்ல.
ஆமாம். கண்டிப்பாக.
இன்னும் கேட்டால் வந்து ஒரு சந்தேகமே இருக்குது, யாரோ கொல்லுட்டாங்க அவர், யார் அவர் இறப்புலேயே ஒரு சந்தேகம் இருக்குது.
ம். இறப்புலேயே ஒரு சந்தேகம் எரிச்சிட்டாங்கன்ற.
ஆனால் இன்றைக்கி காலம் கடந்து என்ன பண்ணுறோம் நம்ம?
ம்.
அவருக்கு கோர்ட்டில் கொண்டு போய் நின்று அவமானப்படுத்தின இந்துக்களே, அதுவும் ஆர்எஸ்எஸ்ஸை சேர்ந்தவர் இவர், யார் இங்கே இப்போ இருக்கிற கவர்னர், அவரே போய் ஏன் வந்து அவரை போய் பார்க்குறாரு?
ம். தமிழ்நாட்டில் தெருக்கு தெரு வள்ளலார். ம். ரவி ஆர்என் ரவி. ம்.
ஏன் பார்க்குறாரு அவர்?
அது ஒரு ஒரு பகுத்தறிவாக சைவத்தை சொல்கிறதுனால.
இன்னைக்கு வந்து அவ்வளோ அட்வான்ஸாக சொன்னார், இன்றைக்கி தான் அவங்கள அவரை பார்த்து புரிஞ்சுக்கிறாங்க.
ம். புரிஞ்சுக்கிறேன். ம்.
இதுதான் அவங்கக்கிட்ட இருக்கக்கூடிய ஒரு குறையாக நினைக்கிறேன்.
ம்.
அதே மாதிரி ராமானுஜர் பூநூலை வந்து சாதாரண ஒரு தாழ்த்தப்பட்ட மக்களுக்கு போட்டு ஒரு பெரிய புரட்சி பண்ணார். அப்போ அவருக்கு எதிர்ப்பு, அவரே எதிர்த்து கொலை செய்யலாம் முயற்சி பண்ணாங்க.
கண்டிப்பாக.
அதெல்லாம் மீறி என்ன பண்ணார், வைணவத்தை வளர்க்குறதுக்கு சில வேலைகளை பண்ணார்.
கண்டிப்பாக.
ஒரு புதுமை இருக்கும் மதத்தை வளர்க்குறதுக்கு. அப்போ அவருக்கு கொலை செய்திருக்கிறதுக்கு முயற்சி இருக்குன்னா என்ன அர்த்தம்?
ம்.
இந்த மூட நம்பிக்கை, அதாவது பழமைவாதி புதுமைவாதின்னு இருக்காங்களே, அதில் கொஞ்சம் பேர் இருக்க தான் செய்கிறாங்க. அவங்க லேட்டாக இதை புரிஞ்சுக்குவாங்க.
ம்.
புரியுதா? இவங்க என்ன நினைக்கிறாங்கன்னா 1.5 லட்சம் 2 லட்சம் ஆண்டுன்னு சொன்னால் இந்து மதம் ரொம்ப தொன்மையானு சொல்லி உலகத்துக்கு காட்டணும்னு நினைக்கிறாங்க. அதாவது ஆண்டுகளை போட்டுட்டால் மட்டும் உலகத்துக்கு காட்ட முடியாது, அதனுடைய சிறப்பு தான்.
பழமைன்னு ம்.
அப்படி நீங்கள் ரொம்ப தொன்மையான ஒரு மதமாக இருந்தாக்கா இது உலகம் பூரா கொண்டு போயிருக்கணும்ல. நீங்கள் இவ்வளோ தொன்மையான்றீங்க, 1.5 லட்சம் ஆண்டுகள் 2 லட்சம் ஆண்டுகள் இருந்தீங்களே, இப்போ உலகம் பூரா ஏன் உங்களால் போக முடியல?
ம். ம்.
நேற்று வந்த ஒரு கிறிஸ்துவர், இயேசு கிறிஸ்து, அவர் நபிகள் நாயகம் வந்து உலகத்தில் அதிகமான நம்பர் 1 நம்பர் 2 மதத்தில் இருக்காங்களே, பாப்புலேஷன் பல கோடி மக்கள் இருக்காங்களே.
ம். ம். கண்டிப்பா.
அப்போ நம்ம குறையை நாம் தீர்த்துக்கிறதுக்கு தயாராக இல்லை.
இப்போ நீங்கள் அங்கே சயின்ஸ்லேயே பார்த்தீங்கன்னா உலகம் தட்டை உருண்டை அப்படின்னு சொல்லும்பொழுது எதிர்ப்பு கலீலியோக்கு.
நிச்சயமாக இப்போது கிறிஸ்துவ மதத்தினுடைய வேதத்தில் உலகம் தட்டையானதுன்னு இருக்குது.
ம். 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 ஆமாம். ரொம்ப.
அதே கிறிஸ்துவ மதத்தை சேர்ந்த கலீலியோ என்ன பண்ணுறாருன்னா, ஒரு சயின்டிஸ்ட் ஒரு ஆராய்ச்சி பண்ணி உலகம் உருண்டைன்னு கண்டுபிடிக்கிறார்.
ம். ம்.
இதை கொண்டு போய் சொல்கிறாங்க. போப்பாண்டவர்கிட்ட போகுது விஷயம்.
ம்.
அவர் வந்து முதல்ல பாராட்டுறாரு, நம்ம கிறிஸ்தவர் வந்து ஒரு பெரிய சயின்டிஸ்டாக இருந்து கண்டுபிடிக்கிறார், இது உலகத்துக்கு மிகப்பெரிய மரியாதையை கொடுக்கும் நமக்கு அப்படின்றாரு.
ம். ம். ம்.
சொல்லிட்டு கொஞ்ச நாள் சென்று கொஞ்சம் ஒரு யோசிக்கிறாரு.
ம்.
நம்ம வந்து இதுல டெஸ்டமெண்ட்டில் இதில் வந்து வேதாகம நூலில் தட்டன் இருக்குது, இது எல்லா மக்களுக்கிட்டும் போய் சேர்ந்துருக்குது,
ம். ம். ஆமாம். பல நாள் சொல்லப்பட்டிருக்கு, பல வருஷம்.
பல நாள் சொல்லப்பட்டு சொல்லியிருக்கு, அது இயேசுனுடைய அருளால் வழங்கப்பட்டதுன்னு இருக்குது.
ஆமாம். ஆமாம்.
அதை போய் நம்ம உருண்டுன்னு சொல்லிவிட்டா அப்புறம் இயேசு வாக்கோ இல்லை நம்ம வேதாகம வாக்கே தப்பாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணிட்டாங்கன்னா அதை வெளியிடுறதுக்கு மறுத்துட்டாங்க.
போய். ம். ம். ம்.
இதில் இடையில் அவர் கொலையும் செய்யப்பட்டார்.
ம்.
ஆனால் ரொம்ப நாள் சென்று அதே அவருடைய கண்டுபிடிப்பு சயின்டிஸ்ட் பகுத்தறிவு வந்து யூரோப்பில் வளர ஆரம்பிச்சது.
ம். ஆமாம்.
அதனுடைய விளைவு என்னென்னா அந்த சயின்டிஸ்ட்டை ஏற்றுக்கிறாங்க.
அதில் இருக்கிற உண்மையை தழுவி
உலகம் உருண்டுன்றதை உலகமே போராட்டம் வந்தோடனே கிறிஸ்துவ மதமே என்ன பண்ணுதுன்னா தன்னுடைய கொள்கையை மாற்றிக்கிறாங்க.
காப்பர்னிக்கஸ், மேகலன் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் பப்ளிக் வந்து
ஆளுங்கெல்லாம் வந்து தூக்கி அது இதை கொண்டு போயிடறாங்க, அந்த கண்டுபிடிப்பு கரெக்டுன்னு.
கரெக்டு.
அப்போது இப்போ போய் நம்ம வீம்பு பிடிச்சி இல்லை இது தட்டைன்னு சொன்னால் கிறிஸ்துவ மதமே போயிடும்.
கண்டிப்பாக.
அப்போ மதத்தை காப்பாற்றுறதுக்கு வேறு வழி இல்லாமல் என்ன பண்ணுறாங்கன்னா சயின்ஸுக்கு பின்னாடி போக வேண்டிய கட்டாயம். சயின்ஸும் இது ஆன்மீகமும் என்னன்னாக்கா, அதான் சயின்ஸுன்றது ஒரு பகுத்தறிவு, ஆன்மீகமும் பகுத்தறிவு ரெண்டு ரெண்டு கண்கள், ஒரு ரெட்டை மாட்டு வண்டி மாதிரி.
ம்.
அது ஒன்று வந்து மதங்கள் அதிகமாக போச்சுன்னா மூட நம்பிக்கை அதிகமாகிடும்.
ம். ம்.
அதே மாதிரி ஆன்மீக உணர்வே இல்லாமல் வெறும் சயின்ஸுன்னு போனீங்கன்னா எதை வேணாலும் கண்டுபிடிப்பான். ஏன் ஆம்பளை இல்லையா, அதாவது எதுக்கு கண்ணு ஆராய்ச்சின்னு தெரியாது, கண்ட்ரோல் இல்லாமல் எதுக்கு ஆராய்ச்சி பண்ணுறேன்னே தெரியாது.
ம். ஒரு கண்ட்ரோல் இல்லாமல் போயிடும். அதான். ம்.
அப்புறம் அணுகுண்டு தயாரித்து உலகம் பூரா போட்டு எல்லாரையும் அழிச்சிருவானு, சண்டை போட்டு.
கண்டிப்பாக.
அப்போ இது ரெண்டும் ஒன்றா போகணும்.
ம்.
இதுதான் நமக்கு காட்டுது. அதனால் இந்த ரெண்டு பேருடைய ஆராய்ச்சியை நம்ம பாராட்டியே ஆகணும்.
கண்டிப்பாக.
அதுவும் ரோமிலா தாபர் போன்றவங்க தான் சொல்கிறேன்.
ம்.
இவங்க 7000 சொல்கிறாங்க இல்லையா?
ம். ஆமாம்.
அவங்க வந்து ஒரு மனிதர்னு அடிப்படையில் அவங்க சொல்கிறாங்க.
ஆமாம்.
அது வந்துச்சுன்னா என்ன ஆகுனாக்கா நம்ம இந்து மதம் புதுப்பிக்கப்படும்.
ம். புதுப்பிக்கப்படும். ம்.
அதனால் அவங்க ரெண்டு பேருக்கும் நாம் நன்றி சொல்லணும்.
கண்டிப்பாக.
அது 7000 இருக்கலாம்.
இன்னொரு ஆராய்ச்சி 5000ன்னு சொல்லலாம்.
ரோமிலா ரமாலா தாப்பர் சொன்ன மாதிரி அது 2000 கிமு 800 இருக்கலாம்.
ம். ம்.
இப்போ நம்ம கூட ரோமிலா தாப்பர் சொன்னதில் உடன்பாடு.
ம்.
அந்த அடிப்படையில் தான் ramayanam, Mahabharatham, கந்தபுராணம் இது மூணுமே வந்து கிமு 8ஆம் நூற்றாண்டில் சமகாலத்தில் ஒரு நூற்றாண்டிலே நடந்த வரலாறு.
சமகால புராணம் நடந்த வரலாறு. வரலாறு.
நான் கலியுகன்றதே நாம் என்ன பண்ணுறோம், அதிகமாக 30 ஆண்டுகள் தான் ஒரு யுகம்.
ம்.
ஒரு யுகம்ன்றது 30 ஆண்டுகள் ஜென்ரேஷன்.
ம். ஜெனரேஷன்.
30 ஆண்டு வாழ்ந்தவன் இல்லை, 30 ஆண்டு விழுந்தவன் இல்லை.
ம்.
அப்போ 5 3 15, 150 வருஷத்துக்குள்ளே தான் இந்த எல்லாமே நடந்திருக்குது.
ம்.
இதை இவங்க என்ன பண்ணுறாங்கன்னாக்கா யுகம்னா பல லட்சம் ஆண்டுன்னு பிரித்து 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 காமிக்கிறாங்க.
ம்.
இது வந்து தப்பு. அதனால் நம்ம ஆராய்ச்சிக்கே கூட இவங்க ரெண்டு பேருடைய முயற்சி ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ம். ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்.
ரெண்டாவது, இது பெரியாரை நம்ம சொல்லணும்.
ம்.
பல பேர் பெரியாரை சில பேர் வந்து இந்து மதத்தில் இருக்கிறவங்க திட்டுறாங்க. பெரியார் இதை விட்டு போய் வந்து வேறு மதத்துக்கு போனாரா?
இல்லையா?
போகல. இந்த மதத்திலே தான் இருந்தார். இவர் இந்து தான்.
ஆமாம்.
இன்றைக்கி அவர் ரெக்கார்டு பிரகாரம் இந்து தான். அவர் ஏன் பயப்பட்டார்னாக்கா, இந்து மதத்துக்குள்ள தீவிர சைவமாக வைணமாக இருக்கிற இவங்களே நீ எதுக்குறாங்கன்னா அவர் அதில் பார்க்குறாரு, அதில் என்ன மூட நம்பிக்கை அதிகமாக இருக்குது இல்லை, இதெல்லாம் பெரியார் பார்த்துருப்பார்ல.
ம். ம். ஆமாம்.
அப்புறம் பறந்து போய் அந்தாண்டு பக்கம் போனாங்கன்றாங்க, அப்புறம் ஏதோ சம்புகனை கொன்னாங்கன்றாங்க இல்லையா, ஒரு தாழ்த்தப்பட்டவனை கொல்லாங்கன்றாங்க.
ம். ம். ஆமாம். தாழ்த்தப்பட்டவங்க ராமர்.
அப்புறம் வந்து நம்ப முடியாத கதை. அப்புறம் 150க்கு மேலே இருக்கிற ramayanam, ஒரு ramayanam ஒன்று சொல்லுது, இன்னொன்று இன்னொன்று சொல்லுது.
ஆமாம். ம்.
இதெல்லாம் ஜனங்க 150ஐயும் படித்து எது உண்மை என்னன்னு தெரிஞ்சு கன்ஃபியூஸ் ஆகிறத விட சும்மா அதை தூக்கி உள்ளே போட்டுருங்க, புரியுதா?
ம். ம். இல்லை.
போட்டு சயின்ஸ் படிங்க அப்படின்னு தான் அவர் சொன்னார். அவருடைய இது அவர் இப்போ அப்போ பெரியார் கட்சி அவங்க இப்போ இந்த ரெண்டு பேரும் பெரிய உடனே சொல்லுவாங்க இல்லையா?
ம். அப்படி கூட சொன்னாலும் சொல்லுவாங்க.
இல்லை இல்லை அப்படி அப்போ இவங்களே என்ன பண்ணுவாங்க போல இருக்குது, இந்து மதத்துலேருந்து அவங்கள துரத்திடுவாங்க போல தெரியுது.
அதை அதான் ஏதோ ஒரு பிராண்ட் பண்ணி அனுப்பிச்சு.
நிச்சயமாக வந்து பெரியாரை நான் ஏன் வரவேற்கிறேன்னா, சிந்திக்க தூண்டினார்.
ம்.
அவர் வேற மதத்துக்கு போகலையே, ராமசாமி தான் அவர் பேர்,
ம். உண்மையை ஆராய்ந்து பாருன்னு.
பேரை கூட மாற்றிக்கலையே அவர், ராமசாமி என்ற பேரெல்லாம் மாற்றிக்கலையே.
இல்லை. ம்.
சிந்திக்கிறதுக்கு இடம் கொடு, இடம் கொடுக்கலன்னா அது தூக்கி ஓரம் வை, வேற வேலையை பார்க்கலாம் அப்படின்னு தான் போகிறேன்.
ம்.
அதனால திராவிட இயக்கத்தில் இருக்கிறவங்களாம் வேறு மதத்துக்கெல்லாம் தாவி இல்லை, ஆனால் அதை புதுப்பிக்கிறாங்க, அவ்வளோதான்.
ம்.
அந்த மாதிரி இந்த இவங்களுடைய சிந்தனையை கண்டிப்பாக பொதுமக்களுக்கும் இளைஞர்களுக்கும் பயன்படும்.
ம்.
அந்த துஷ்யந்தியும் அந்த அம்மா இருக்காங்களே,
ஜெயஸ்ரீ சாரநாதன்.
ஜெயஸ்ரீ சீதாலையும் வாழ்த்துறோம். அவங்க போராட்டம் வெல்லும், கண்டிப்பாக வெல்லும்.
ம்.
அது இந்து மதத்துக்கு பயன்படும்.
நன்மை.
இந்து மதம் என்பது ஏதோ இப்போ இருக்கிறாங்களே, மேலே இருக்கிறாங்களே சில மூடநம்பிக்கை தையல் தூக்கி, அவங்க தான் இந்து மதம் அல்ல.
ம். ம்.
இந்து மதம் பகுத்தறிவுக்கு உட்பட்டது, பஞ்சபூதங்களை ஏற்றுக்கொண்டது இல்லையா?
ம்.
அதனால் இந்து மதத்தை ஒன்றே குலம் ஒருவனே தேவன்னு சொன்னது இந்து மதம். அப்போ பஞ்சபூத வழிபாட்டுக்கே நம்ம வந்து பஞ்சபூதங்களை வழிபடுறே வந்து நம்ம வந்து விரும்புகிறோம். நம்ம சயின்ஸ்லாம் வர்றதுக்கு முன்னாடியே பஞ்சபூதங்களை நம்ம விரும்புகிறோம்.
ம்.
நவகிரகங்களை நம்ம
ம்.
அடையாளம் கண்டுபிடிச்சி வணங்குறோம். அதனால் இவங்களுடைய இதுக்கு நாம் கண்டிப்பாக வாழ்த்து சொல்லணும்.
சரிங்கப்பா. இப்போ இந்த ஒரு விஷயம் நல்லா இருந்தது. அதாவது பெரியார் வந்து ramayanam த்தை ஒதுக்கி வேணாம், படிக்க வேணாம்னு சொல்லியிருந்தா கூட அவர் தன்னுடைய ராமசாமின்ற பெயரை வந்து என்றைக்குமே மாற்றிக்கல.
மாற்றிக்கலையே, வேறு மதத்துக்கும் போகல.
அந்த விஷயம் வந்து போகலை, இந்துவாகவே. ஆமாம். ம். அது நல்லா.
அவருடைய நட்புலாம் யார்கிட்ட இருந்தது? ராஜாஜி கூட இருக்கிறாரு, குன்றக்குடி அடிகளார் கூட இருந்தது, இவர் திருவிக்கா கூட இருந்தது, வள்ளலார் கோயிலுக்கெல்லாம் போகிறாரு.
ஆமாம், குன்றக்குடி. ஆமாம், இது வள்ளலார் கோயிலெலாம் போயிருக்காரு.
ஏன் போகிறாரு?
ம்.
அவர் ஒரு தேடலில் இருக்கார்.
ம். உண்மையை கண்டுபிடிப்பதற்கான ஒரு முயற்சி தான்.
உண்மை கண்டுபிடிக்கிறதுக்கான ஒரு பெரியார் வந்து ஒரு சமூக விஞ்ஞானி, அப்படி தான் பார்க்கணும்.
ம்.
அவருக்கு பின்னாடி வந்தவங்க வந்து வேணும்னா வந்து கிண்டல் பண்ணலாம், இந்த மதத்தை எல்லாம் பண்ணலாம். நான் கம்யூனிஸ்ட்டு, நம்ம உன் பேர் கார்ல் மார்க்ஸு, நம்ம கம்யூனிஸ்ட்டு.
ஆமாம். ஆமாம். ஆமாம்.
அதுக்காக நம்மளுடைய ரிச்சுவல்ஸு மற்றது தொன்மையான நம்ம சைவ கோட்பாடுகள் இதெல்லாம் விட்டுருமா என்ன? அதில் இருக்கிற நல்லது பூரா நம்ம எடுத்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
கண்டிப்பாக.
இது நம்ம என்ன சர்டிஃபிகேட்டில் வந்து மாற்றிட்டோமா, சைவன்றதை மாற்றிட்டோமா, இல்லை இந்துன்றதை மாற்றிட்டோமா?
ம். ம். இந்து.
அதெல்லாம் மாற்றலை. நல்ல இந்து மதத்தில் அற்புதமான உலக லெவலில் இல்லை இல்லாத பல விஷயங்கள் இருக்குதுன்றதை நாமளும் நம்புகிறோம்.
ம்.
ஆனால் அதை தூய்மைப்படுத்த வேண்டியது அவசியம்.
இது.
ஒரு துணியை வந்து 10 நாள் துவைச்சு போடலன்னா அது அழுக்காயிடுது. ஒரு வருஷம் துவைச்சு போடலன்னா அதில் பூச்சிலாம் வந்து அது வந்து செல்லு அரிச்சிடுது. அந்த மாதிரி மதங்களும் வந்து புதுப்பிக்கிறதுக்கிட்டே இருக்கணும்.
ம்.
அது
பழையன கழிதலும் புதியன புகுதலும்.
புகுதலும் வேணும், அவ்வளோதான்.
அவ்வளோதான். ம்.
அதில் வந்து எந்த எதிர்ப்பும் இருக்கக்கூடாது. ஓகே.
சரிங்கப்பா. இப்போ நம்ம இது சொன்னீங்க இல்லையா, இப்போ நம்ம 5 மேன் ஆர்மி வந்து பார்த்தோம்.
ம்
அதில் வந்து பரசுராமரும் ஐயப்பனும் வந்து இந்த படை வீட்டில் இல்லை இல்லையா, மற்ற 5 பேர் இருக்காங்க. அப்போ அவங்க வந்து ஐயப்ப மலையிலேருந்து ஹெல்ப் பண்ணாங்க முருகருக்கு. ஏன் இங்கே வரல, படை வீட்டுக்கு ஏன் வரல? அந்த விஷயத்தை வந்து நம்ம வேணால் அடுத்த எபிசோடில் நம்ம கண்டினியூ பண்ணுவோம். சரிங்களா?
Okay okay okay.
Okay.